வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருமகளுலாவும் இருபுயமுராரி திருமருகநாம பெருமாள்காண் ஜகதலமும் வானும் மிகுதி பெறுபாடல் தெரிதரு குமார பெருமாள்காண் மருவுமடியார்கள் மனதில் விளையாடும் மரகத மயூர பெருமாள்காண் மணிதரளம் வீசி அணியருவி சூழ மருவு கதிர்காம பெருமாள்காண் அருவரைகள் நீறு படாசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள்காண் அரவு பிறைவாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள்காண் இருவினையிலாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள்காண் இலகு சிலை வேடர் கொடியினதிபார இருதன வினோத பெருமாளே. அருவரைகள் நீறு படாசுரர் மாள அமர் பொருத வீர பெருமாள்காண் அரவு விரைவாரி விரவு சடைவேணி அமலர் குருநாத பெருமாள்காண் இருவினையிலாத தருவினை விடாத இமையவர் குலேச பெருமாள்காண் இலகு சிலை வேடர் கொடியினதிபார இருதன வினோத பெருமாளே இருதன வினோத பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கரோகரா.